இன்றைக்கி பச்சை பயிறு சாதம் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம குக்கரில் மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு 5-6 விசில் வரட்டும். பச்சை பயிறு நல்லா குழஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை கரண்டியில் நல்லா கலந்து விட்டு மசிச்சு விட்டு பாருங்கள். நம்ம கரண்டியில் மசிக்கிறத விட மத்து வச்சு கடைஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளித்து இதில் கொட்டிக்க போகிறோம். பாருங்கள், தாளித்து விட்டதுக்கப்புறம் ஒரு தடவை கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்படி பாதி பருப்பு முழுசாக இருக்கும், பாதி பருப்பு நல்லா கடைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் சாதத்தில் போட்டு கிளறி வச்சதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.